Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்றைக்கி என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? காலம் கடந்த சத்தங்கள். நகரின் இதயத்தில் ஒரு பழைய கட்டிடம் இருந்தது. அது ஒரு காலத்தில் பிரபலமான ஒரு இசை பள்ளியாக இருந்தது. வயதான ராமமூர்த்தி அதன் ஒரே குடியிருப்பாளர். வயது, தனிமை மற்றும் மறக்கப்பட்ட நினைவுகள் அவரை சூழ்ந்திருந்தன. அவரது உலகம் மௌனத்தால் ஆனது. தெருவில் இருந்து வரும் கார்களின் ஓட்டம், தொலைதூரத்தில் ஒலிக்கும் டிவி, இவை தவிர எல்லாம் அமைதியாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த மௌனம் உடைந்தது. அடுத்த வீட்டில் புதிய குடும்பம் குடிபுகுந்தது. சிறுவனும் சிறுமியும் அந்த வீட்டை நிரப்பினார்கள். அவர்களின் குதூகலமான சிரிப்புகள், குதித்தோடும் காலடி ஓசைகள், சண்டையிடும் கூச்சல்கள் அந்த பழைய கட்டிடத்தின் சுவர்களில் மோதி ராமமூர்த்தியின் அமைதியான வாசலை அடைந்தன. முதலில் அந்த சத்தங்கள் அவருக்கு ஒரு தொந்தரவாக இருந்தன. வயதானவரின் ஓய்வு கலைக்கப்பட்டது. புத்தகத்தில் கண்களை பதிக்க முடியவில்லை. சிறுவன் பாட்டு பாடும் குரல், சிறுமியின் நடன பயிற்சியின் இசை, இவை அனைத்தும் அவரது பொறுமையின் எல்லையை சோதித்தன. அவர் ஜன்னலை மூடினார். ஆனால் அந்த ஓசைகள் ஊடுருவி வந்தன. தினம் தினம் இந்த சத்தங்கள் அவருடைய தனிமையை நிரப்பத் தொடங்கின. ஒரு நாள் சிறுவன் தெருவில் தனது சைக்கிளை சரி செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். ராமமூர்த்தி மெதுவாக எழுந்து வெளியே சென்று தனது இளம் பருவத்தின் நினைவுகளுடன் சைக்கிளை சரி செய்து காட்டினார். அப்பொழுது சிறுவனின் முகத்தில் பூத்த புன்னகை ராமமூர்த்தியின் உள்ளத்தில் ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தியது. படிப்படியாக ஒரு விசித்திரமான மாற்றம் நிகழ்ந்தது. அந்த காலம் கடந்த சத்தங்கள் அவருக்கு வாழ்வின் இசையாக தோன்றத் தொடங்கின. சிறுவனின் பாடல் அவர் மறந்து போன இளம் பருவ சங்கீதங்களை நினைவுபடுத்தியது. சிறுமியின் நடன பயிற்சியின் இசை அவர் ஒரு காலத்தில் கற்றுத்தந்த இசையின் தாளங்களை எடுத்து சொன்னது. அந்த கூச்சல்களில் அவரது இல்வாழ்க்கையின் நினைவுகள் கலந்தன. அவர் இப்பொழுது ஜன்னலை திறந்து வைத்திருந்தார். அந்த ஒலிகள் வரவேற்கப்படும் பழைய நண்பர்களாக மாறின. ஒரு மாலை சிறுவன் மற்றும் சிறுமி அவர்களின் பெற்றோர்களுடன் ராமமூர்த்தியை அவர்களின் வீட்டு விழாவிற்கு அழைத்தனர். அந்த வீடு சிரிப்பு மற்றும் பேச்சொலியால் நிரம்பியிருந்தது. ராமமூர்த்தி பல ஆண்டுகளுக்கு பிறகு சுவாரஸ்யமான உரையாடலில் ஈடுபட்டார். அன்றிரவு அவர் தனது பழைய பியானோவின் முன் அமர்ந்தார். விரல்கள் விறைப்பாக இருந்தன. ஆனால் அவர் முயன்றார். ஒரு பழைய பாடல் மெதுவாக, தடுமாற்றத்துடன், ஆனால் உணர்வோடு அந்த அறையை நிரப்பியது. அது காலம் கடந்து வந்த ஒலியாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அது தற்பொழுதைய காலத்துடன் இணைந்து வாழ்க்கை மீண்டும் அவரது வீட்டுக்கு வந்திருப்பது போல அந்த இசை ஒலித்தது. காலம் கடந்து வந்த சத்தங்கள் இப்பொழுது அவரது வாழ்க்கையின் இசையாக மாறியிருந்தன. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.